இயக்குனர் ஆனந்த் நாராயணன் இயக்கத்தில் கோபுரம் பிலிம்ஸ் ஜி என் அன்பு செழியன், சுஷ்மிதா அன்பு செழியன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் இங்க நான் தான் கிங்கு. இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்காரு. இதுல சந்தானம், பிரியாலயா, தம்பி ராமையா, விவேக் பிரசன்னா, பால சரவணன், முனிஷ்காந்த் என பலர் நடித்திருக்காங்க. இங்க நான் தான் கிங்கு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
கோபுரம் ஃபிலிம்ஸ் ஃபஸ்ட்டு தயாரித்த படம் வெள்ளைக்காரதுரை. அதில் நான் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அதுலேருந்தே அன்பு சாரை தெரியும் எனக்கு. கட்டா குஸ்தி கதை கூட அன்பு சார்கிட்ட நரேட் பண்ணேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் அந்த டைமில் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தார் சாரு. அதனால் அதை தயாரிக்க முடியல. அங்கே சார்கிட்ட பேசும்போது எப்போவுமே வந்து சினிமாவை பேசும்போது தான் தெரியும் சினிமாவை எவ்வளோ நேசிக்கிறாரு அப்படின்னு. எந்த படம் ஹிட் ஆனாலும் ரொம்ப அதை சந்தோஷமாக சொல்லுவார், பேசுவார். அது எந்த ஹீரோ நடிச்சிருந்தாலும் சரி, எந்த லாங்குவேஜ் படமாக இருந்தாலும் சரி, படம் வந்து ஹிட் ஆகும்போது ரொம்ப சந்தோஷப்படுவார். அதே நேரம் படம் சரியில்லை அப்படின்னா அதை பற்றி பேச பேச ஒன்றும் இல்லை விட்டுருங்க அப்படிம்பார். இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும்னா படங்கள் நல்லா ஓடணும், மக்கள்லாம் வந்து குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு வரணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். மற்ற எல்லா தொழிலையும் விட சினிமா தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா ஒரு படம் வந்து ஒரு சேம் டைம் வந்து இப்போ கன்னியாகுமரியிலேருந்து கனடா வரைக்கும் வந்து ஒரே டைமில் ரிலீஸ் ஆகுது, எல்லா தரப்பு மக்களையும் போய் சேருது. அப்படி இருக்கும்போது இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து பொறுப்பு அதிகமாக இருக்கணும், அவங்க மக்களை வந்து திருப்திப்படுத்தணும். நம்மளை தாண்டி ஒரு சில நேரம் வந்து மிஸ் ஆகும், அது நம்ம கையில் கிடையாது. ஆனால் அதுக்கான உழைப்பை வந்து நம்ம கொடுக்கணும். ஏனோ தானோ அப்படின்னு இருந்துடக்கூடாது, பண்ணக்கூடாது அப்படின்னு எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருப்பார் சாரு. இப்போ ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் தயாரிப்பில் இறங்கியிருக்காரு. எவ்வளோ பெரிய பட்ஜெட் படங்களும் பண்ண முடியும்னாலும் சாரால் ஒரு சின்ன பட்ஜெட் படங்கள், மீடியம் பட்ஜெட் படங்கள்னு வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு படங்களாவது உங்கள் கம்பெனியில் நீங்கள் தொடர்ந்து பண்ணணும் சார். இந்த மேடையில் கேட்டுக்கிறேன். இங்கே நான் தான் கிங்கு பார்த்துட்டேன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். கமர்ஷியலாக நல்லா என்டர்டெய்னராக இருக்கும். சந்தானம் சாருக்கு இது இன்னொரு பெரிய ஹிட் படமாக இருக்கும். சந்தானம் சாரோட காமெடி ஹியூமர் சென்ஸுக்கு நான் வந்து பெரிய ரசிகன். சந்தானம் சாரோட சேர்ந்து சீக்கிரம் ஒர்க் பண்ணுவேன். நன்றி.
மாதா பிதா குரு தெய்வம் நாளோட நிறுத்திட்டாங்க. இந்த காலத்தில் அஞ்சாவதாக நான் ஒன்று சேர்த்துப்பேன், அது ப்ரொடியூசர். ஒரு கதை உருவாகிறதுக்கு மாதாவும் இல்லாமல் பிதாவும் இல்லாமல் ஃப்ரெண்டாகவும் இல்லாமல் சொந்தக்காரனாகவும் இல்லாமல் அந்த கதையை நம்பி இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிற ப்ரொடியூசரை அந்த அஞ்சாவது இடத்துல உட்கார வைக்கிறது தான் அழகுன்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக அன்பு காட்டுறவங்கள நம்ம தெய்வம்னு சொல்லுவோம். இங்கே அன்பே தெய்வமாக வந்து உட்காந்துட்டு இருக்கு.
அப்படி ஒரு கோஆப்ரேஷன். அப்படி இந்த கதையை கேட்ட மாத்திரத்துலேருந்து இதனுடைய சக்ஸஸ் எப்படி இருக்கும், இது எப்போ பார்த்தாலும் அதை பற்றி பேசி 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 என்னை வந்து உற்சாகப்படுத்தி பாராட்டி நிறைய விஷயங்களை இந்த படத்தில் என்னை பண்ண வச்சார் அன்புச்செழியன் சார். அவருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. தெய்வத்தை சொல்லும்போது தெய்வ மகளை குறிப்பிடாமல் இருக்க முடியாது. சுஷ்மிதா மேடமுக்கு என்னுடைய நன்றி. அடுத்தது நம்ம பட ஹீரோ சந்தானம் சார். பதினாறு விதமான பாக்கியம் சொல்லுவாங்க, அதில் சந்தான பாக்கியம் ஒன்று ஒன்று. என்னை பொறுத்த வரைக்கும் பதினேழாவது ஒன்று சேர்த்துங்க, அது நம்ம சந்தானம் சாரோட ஒர்க் பண்ணுற பாக்கியம். அப்படி ஒரு கலகலப்பாக இந்த படம் முழுக்க என்னை வந்து உற்சாகப்படுத்துகிற எங்கள் ஹீரோ சாருக்கு நான் வந்து நன்றி சொல்லணும். பாருங்கள், வாழ்க்கையில் வந்து பின்னாடி ஏதோ ஒன்று நடக்க போகுதுங்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஒரு எவிடன்ஸ் இருக்கும். இப்போது ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் சந்தானம் சாருக்கு ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னா, ஆறுலேருந்து அறுபது படத்தில் ரஜினிகாந்துக்கு சந்தானம் சார் சந்தானம் பேர் வச்சிருப்பார் பஞ்சார் நசல். எவ்வளோ கனெக்டிவிட்டி பாருங்க. ஆறுலேருந்து அறுபது வரை படத்தில் ரஜினிகாந்த் சாருக்கு சந்தானம் பேர் வச்சிருக்காரு. இப்போ வந்திருக்க சந்தானம் ஆறுலேருந்து அறுபது வரை எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அங்கே சந்தானம் சாருடைய ஒத்துழைப்பு இந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவில், கதையில் கூட முக்கியமான இடத்துல இது இப்படி இருந்தால் நல்லா இருக்காது, இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும், உங்களுக்கு இன்னும் நல்லா வரும்ன்ட்டு எனக்கு கைட் பண்ணதுக்கு இந்த நேரத்தில் சந்தானம் சாருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.